Jaya தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். காலை மலர் நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது பூமியின் சுழற்சியின் வேகம் குறைவதன் காரணம் என்ன? இந்த உலகத்திலேயே உயிர்கள் வாழக்கூடிய ஒரு ஒப்பற்ற கோள் அப்படின்னா நம்முடைய பூமி தாங்க. நெருப்பும் எங்கே இருக்குன்னா பூமியில் மட்டும்தான் உண்டு, வேறு எந்த கோள்லையும் எங்கேயுமே நெருப்பு கிடையாது. சூரியனே நெருப்பு கோள் தானே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். மற்ற கோள் மற்ற கோள்கள் எல்லாம் எரிமலை இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அது வேற, இது வேற. அப்படி ஒரு தனித்துவமான ஒரு கிரகம் வந்து பூமி. இந்த பூமியினுடைய சுழற்சி ஆதி காலத்தில் இருந்த மாதிரி இப்போ இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய வேகம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சில வல்லுநர்கள் சொல்கிறாங்க. அதற்கு சில முக்கியமான காரணங்கள் சொல்கிறாங்க. அதில் மிக முக்கியமான காரணம், சமீபத்திய காரணம் என்ன அப்படின்னா சீனா. சீனா உலகத்திலேயே மூன்றாவது மிகப்பெரிய நதி சீனால தான் இருக்குது. அந்த நதியின் குறுக்கே சீனா கட்டியிருக்கக்கூடிய ஒரு புதிய அணை பூமியினுடைய சுழற்சியையே வந்து குறைக்கிறது, அதன் வேகத்தையே குறைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் நீளம், நூற்றி ஐம்பது மீட்டர் உயரத்தில் இருக்குது அந்த பிரம்மாண்டமான அணை. அந்த அணையில் அளவுக்கு அதிகமான நீர் வந்து அங்கே வந்து சேமிக்கப்படுகிறது. எதனால் அதில் அணையை கட்டியிருக்கு சீனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாட்டில் நடந்த, உலகத்தில் நடந்த பல இயற்கை பேரழிவுகள், வெள்ளத்தால் வந்த பேரழிவுகளில் சில முக்கியமான பேரழிவுகள் வந்து அந்த நாட்டில் தான் நடந்திருக்கு. அதுவும் அந்த நதியில் தான் நடந்திருக்கு. அதனால் அந்த நதியினுடைய வேகத்தை வந்து குறைக்கணும், அதை கட்டுப்படுத்தணும், மட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அதில் ஒரு பிரம்மாண்டமான அணையை வந்து சீனா வந்து பல லட்சம் ஆயிரம் பில்லியன் செலவு பண்ணி அதை வந்து கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து ஐம்பதற்கும் மேற்பட்ட மின் ஆற்றல் நிலையங்கள், அதாவது இந்த நீரிலிருந்து மின்சாரம் எடுக்கக்கூடிய பல நிலையங்களை அங்கேயே ஏற்படுத்தி அதன் மூலமாக அதிகமான ஒரு மின்சார சக்தியை அந்த நாட்டினுடைய தேவைக்கு எடுப்பதற்கான திட்டமும் அதில் இருக்குது. அப்படி சீனா உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த பிரம்மாண்டமான அணை ஒரே இடத்துல அதிக அளவு கனமுள்ள நீரை தேக்கி வைத்திருப்பதனால அந்த இடத்துல இருக்கக்கூடிய எடையினுடைய அளவு அதிகரித்திருப்பதன் காரணமாக பூமியினுடைய சுழற்சியினுடைய வேகம் வந்து குறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எவ்வளோ ஸ்பீடு குறைஞ்சிருக்கு அப்படின்னா, புள்ளி போட்டு பூஜ்ஜியம் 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 பூஜ்ஜியம்னு போட்டு ஒரு ஆறு ஏழு பூஜ்ஜியம் போட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆறு போட்டால் எந்த அளவு இருக்குமோ அந்த அளவு வந்து வேகம் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இந்த பூமியினுடைய சுழற்சி வேகம் குறைவதனால பல பருவநிலைகளில் பல மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னும் கவலை தெரிவிக்கிறாங்க சூழலியல் ஆய்வாளர்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த அணையினால் மட்டும்தான் பூமியினுடைய சுழற்சி வேகம் குறைஞ்சிருக்கானா இல்லை.
நிலநடுக்கங்கள் நிலநடுக்கங்கள் ஏற்படும் போதெல்லாம் இந்த பூமியினுடைய சுழற்சியினுடைய வேகம் வந்து குறையுது. இப்போ சமீபத்தில் கூட இந்தியா பாகிஸ்தான் போரின் போது அந்த கிரானா மலைகள், அந்த அணு ஆயுத கிடங்குகள்லாம் இருப்பதாக சொல்லப்படக்கூடிய அந்த கிரானா மலைகளுக்கு பக்கத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு ஏவுகணை தாக்குதல் நிகழ்த்தப்பட்டது அப்படின்னு நம்ம பாகிஸ்தான் தரப்பில் சொல்லப்பட்டுச்சு. ஆனால் இந்தியா அதுக்கு மறுப்பு தெரிவிச்சுது. அதை ஒட்டி அங்கே நிறைய அணுக்கதிர்வீச்சுகள்லாம் சிதைவுகள்லாம் ஏற்பட்டுச்சு. அங்கே ஒரு பெரிய பூகம்பமே வந்தது. அணுக்கதிர்வீச்சுனால அதை மட்டுப்படுத்தணுங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கேருந்து நிறைய ஹெலிகாப்டர் மூலமாக அதற்குரிய ரசாயன பொடிகள்லாம் தூவி அது வெளியில் அந்த கதிர்வீச்சு வராத அளவுக்கு நம்ம பண்ணதெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி இயற்கையாக வரக்கூடிய நிலநடுக்கங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும், செயற்கையாக போர்கள் மூலமாக ஏவுகணை தாக்குதல் மூலமாக வரக்கூடிய நிலநடுக்கங்களால் அந்த பூமியினுடைய சுற்றுப்பயணத்தில் இருக்கக்கூடிய அந்த வேகம் வந்து குறைகிறது அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பனிப்பாறைகள், அதாவது ஆர்டிக் அண்டார்டிக் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த பனிப்பாறைகள் உருகி உருகி அதனுடைய நீர்மட்டம், கடல் நீர்மட்டம் உயர்வதனாலையும் பனிப்பாறைகள் உருவதனாலையும் இந்த பூமியினுடைய சுழற்சியினுடைய வேகம் வந்து குறைந்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பூமியினுடைய சுழற்சியை வச்சு தான் நம்ம நாளை கணக்கிடுறோம், மாதங்கள் ஆண்டுகள் எல்லாத்தையுமே கணக்கிடுறோம். இதனுடைய சுழற்சியை வச்சு தான் வந்து வேறு வேறு கோள்களுக்காக அனுப்பக்கூடிய நம்முடைய ராக்கெட்டோ செயற்கைக்கோளோ அது எல்லா கணக்குகளுமே வந்து பார்த்திங்கன்னா மையம் வந்து சூரியனுடைய சுழற்சி தான். அது திருமூலர் நம்முடைய திருமந்திரத்திலே எழுதியிருக்கிறார். எத்தனை பூமியினுடைய சுழற்சியினுடைய வேகம் என்ன, ஒரு கோளுக்கு இன்னொரு கோளுக்குடைய தூரம் என்ன, எல்லாமே அன்னைக்கு கணிச்சு சரியாக எழுதியிருக்கார். அதுபடி தான் அறிவியல் படி தான் இன்றைக்கும் அது இருக்குது அப்படின்னாலும் கூட நம்முடைய சில செயல்பாடுகளால் அதனுடைய வேகம் குறைந்து வர்றதை நம்ம பார்க்குறோம். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.